Hi friends, welcome to Saranya kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீடியோவில் டோக்லா செய்யலாம், எப்படி என்னன்னு செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து காலையில் டிஃபனாக வச்சுக்கலாம், செஞ்சால் நல்லாயிருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இதை சாப்பிட்லாம். எப்படி என்ன எனக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோக்லா செய்யறதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். கடல மாவு, நான் அரை கப்பு கடல மாவு எடுத்திருக்கேன். ஜீனி, அடுத்தது கடுகு, மஞ்சத்தூள், உப்பு, ஈனோ ஒரு பாக்கெட்டு, பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா ஒரு கைப்பிடி புதினா, அப்புறம் வந்து ஒரு லெமனு, பச்சை மிளகா 2. நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல ரெண்டோ ஒன்றோ சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து எப்படி என்னென்ன செய்யலான்னு தேவையான எண்ணெய் வேணும். இப்போ எப்படி என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து கடல மாவு, நான் அரை கப்பு கடல மாவு எடுத்திருக்கேனே, அதை எடுத்துக்கிறேன். கடல மாவு, அடுத்தது மஞ்சத்தூள். கடல மாவு எடுத்தாச்சு அரை கப்பு, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், உப்பு இதுக்கு தேவையான அளவு. நல்லா இந்த மாரி விஸ்கு வச்சுருந்தீங்கன்னா இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி. இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் சீனி. இப்போ ஜீனி போட்டு வச்சுருக்கேன். இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வேணுங்கிறது தண்ணி ஊற்றிக்கிங்க. கரெக்டாக நம்ம மாவு கன்சிஸ்டன்சி காமிக்கிறேன் நானே, அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிக்கணும்.
கட்டிப்படாமல் இருக்கணும், அதுக்காக தான் இந்த விஸ்கு. உங்களுக்கு கட்டிப்படாமல் இருந்துச்சுன்னா கரெக்டாக இதாக இருக்கும். பாருங்க, கட்டிப்படுது பாருங்கள், கட்டி வருது, கட்டி கட்டியாக இருக்குது பாருங்களேன், பபுள்ஸ் மாரி. அதனால் அந்த இது வரக்கூடாது. இதேமாரி ஃபுல்லாக உங்களுக்கு இதேமாரி இருக்கணும். விஸ்கை வச்சு அடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த ஈனோ பாக்கெட் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கிறேன். ஒரு பாக்கெட்டு ஈனோ எடுத்திருக்கேன், அதே அப்படியே சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா பஃபியாக வரும். நல்லா விஸ்கை வச்சு அடிக்கணும், உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த இது. இங்கே பாருங்கள், நல்லா நுர வச்சுட்டு பப்ளிஸ் மாரி நுர கட்டிட்டு வருது பாருங்க. நல்லா கிண்டணும். இதில் வந்து கிண்டுறது தான் நல்லா பெரிய டாஸ்கே உங்களுக்கு. அதனால் நல்லா கிண்டணும். அப்போ தான் நம்ம நுர மாரி இப்படி பாருங்க, இப்படி வரும். அவ்வளோதான். எப்படி வந்திருக்கு அதுமாரி வரணும். அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த லெமனை வச்சுருக்கேன்னா அதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு லெமனு, அரை லெமனு, ஒரு லெமனில் அரை லெமன் எடுத்திருக்கேன். இது ஒரு டாப்பு போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அவ்வளோதான். இதை கிண்டிக்கிட்டு இதில் கொஞ்சோண்டு நம்ம இந்த பாத்திரம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கேக்கு டின்னு இருந்ததுன்னா கேக் எடுத்துக்கலாம். என்கிட்ட இதை மாரி இருக்குது. எண்ணெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். தண்ணி வந்து சூடு பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெந்துருச்சு. நான் ஒரு வாட்டி எடுத்து பார்த்தேன். இது மாதிரி தண்ணியில் வந்து கத்தியை வந்து தண்ணியில் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். லைட்டாக ஊற்றிங்க. இது பாருங்கள், ஒட்டவே இல்லை கையில். இப்போ வந்து நிப்பாட்டிடலாம். நிப்பாட்டிட்டு இதை எடுக்கணும். காமி இங்கே காமி நல்லா மறுபடியும் அடுப்பு. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தண்ணியை லைட்டாக தொட்டு தொட்டு இதேமாரி குத்தி பார்க்கணும். லைட்டாக குத்தி பார்க்கணும். பாருங்க, நல்லா ஒட்டவே இல்லை இதில். இப்போ வந்து ஆறட்டும். ஆற விட்டு நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து தண்ணி அப்படியே கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஓரம்லாம் அப்படியே லைட்டாக கத்தியை வச்சு குத்தணும். நீங்கள் ஈனோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பேக்கிங் சோடா இருக்குல்ல, பேக்கிங் சோடா சோடாப்புலாம் இருக்குல்ல, அது வந்து சேர்த்துக்கலாம்.
ஈனோ இல்லை அப்படின்னா இப்போ வந்து கத்தியை வச்சு இந்த தட்டை அப்படி கவுத்து விட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த எடுத்தாச்சு, கேக்கை டோக்லா எடுத்தாச்சு. இப்போ வந்து லைட்டாக ஆறிடுச்சு நல்லா. இப்போ வந்து தண்ணியை தொட்டு கட் பண்ணணும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணிக்கிங்க. லைட்டாக தான் கட் பண்ணணும், உடஞ்சி போயிடும். ஏன்னா சாஃப்டாக இருக்கும், உடஞ்சி போயிடும். தூக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தாளிக்கலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு தாளித்து கொட்டுவோம். இதுக்கு எண்ணெய் சட்டி சூடு வரட்டும். நான் இதுலேயே வந்து டோக்லா வச்சோமா அதிலே வச்சு எண்ணெய் வந்து சூடு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து தண்ணி சூடு வரட்டும். தண்ணி போயிட்டு சூடு எண்ணெய் சட்டி சூடு வரட்டும். சூடு வந்த பிறகு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு எல்லாம் தாளித்து போடுவோம். இப்போ வந்து நல்லா இதாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ வந்து பச்சை மிளகா 2 கீறிக்கிறேன். சூடு வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை நல்லா கருவேப்பிலை நிறையா போட்டுக்கணும். போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகா 2 கீறி வச்சுருக்கேன்னா அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு லெமன் இன்னொன்று பாதி புழிஞ்சு வச்சுருக்கேன்னு அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு 2 ஸ்பூனு ஜீனி, தண்ணி ஒரு 2 ஸ்பூன் தண்ணி. இது வந்து காரம், இனிப்பு, புளிப்பு எல்லாமே கலந்து இருக்கணும், அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா இது பண்ணியாச்சு. லைட்டாக கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ லைட்டாக எல்லாத்தையும் எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றணும். நீங்கள் வந்து ஒரே முட்டாக இதை ஊற்றக்கூடாது, ஃபுல்லாகவே இது பண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ வந்து தேங்காய் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் இதை போட்டுக்கலாம், தூவிக்கலாம் அப்படியே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதுக்கு வந்து சட்னி கொஞ்சோண்டு அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கைப்பிடி கொத்தமல்லி. இப்போ வந்து அதே வந்து ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா போட்டேன். ஒரு 3 பல் பூண்டு போட்டு உப்பு போடணும். கொஞ்சமாக ரவோண்டு இதுக்கு உப்பு, 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். அடுத்தது வந்து இந்த கேக்கு செஞ்சுருக்கோம்ல, இது வந்து இந்த டோக்கலா செஞ்சதில் ஒரு இது லைட்டாக கட் பண்ணி இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். தண்ணி கொஞ்சோண்டு ஆட் பண்ணி போய் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து தக்காளி சட்னி வந்து இதுக்கு தான் சட்னி அரைச்சாச்சு. அவ்வளோதான். சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு சொல்லுங்கள் எப்படின்னு செஞ்சுட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம டோக்கலா நம்ம வீடியோலாம் சூப்பராக நல்லா செமையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு சட்னி நல்லாயிருக்கும். நீங்கள் சும்மா சாப்பிட்றதாலும் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சட்னி சொல்லிட்டு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்.
பெல் பட்டன் ஆல் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். என் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Take care, bye.